அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. முருகப்பெருமான ஒவ்வொரு நாளும் வழிபடணும், ஒவ்வொரு நேரத்திலையும் வழிபடணும். அவரை நினைக்காத நேரம்னு நம்ம வாழ்க்கையில ஒண்ணு இருக்கக்கூடாது. அதுதான் முருக பக்தர்களுடைய அடையாளம். ஆனாலும் எல்லா நேரமும் முருகனை வழிபட்டாலும் ஒரு சில நேரத்திலும் ஒரு சில மாதத்திலும் தவறாம முருகனை வழிபடணும். அது எந்த மாதம்னா கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம்னு சொன்னாலே இந்த இறைவனை அக்னி ஸ்வரூபமாக வழிபடக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். ஏன் இறைவனை அக்னி ஸ்வரூபமா வழிபடணும்? அதுவும் குறிப்பா முருகனையும் சிவபெருமானையும் ஐயப்பனையும் இந்த ஜோதி ஸ்வரூபமா ஏன் வழிபடணும் இந்த மாதத்துல அப்படின்னா, இறைவன் இந்த உலகத்துல தோன்றக்கூடிய இருளை விளக்குவதற்காக மூன்று சுடர்களை நமக்காக கொடுத்தார், மூன்று வெளிச்சங்களை நமக்காக கொடுத்தார். முதல் ஒளியினுடைய ஆதாரம் சூரியன், இரண்டாவது ஒளியினுடைய ஆதாரம் சந்திரன், மூன்றாவது அக்னி. இந்த சூரியனும் சந்திரனும் இயற்கையாகவே மனித முயற்சி இல்லாமல் பூமிக்கு கிடைத்து கொண்டே இருப்பது. அதுல நீங்க எந்த முயற்சி நீங்க பண்ண வேண்டாம், தானா அது வந்துகிட்டே இருக்கு. அதனாலேயே இந்த சுவாமியினுடைய கண்களாக இறைவனுக்கு மூன்று கண்கள், முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் அனைத்து தெய்வ சுரூபங்கள்லையும் இந்த மூன்று கண்கள் இருப்பதை நம்மளால உணர முடியும். அதனாலதான் ஒரு நாமாவளியே சொல்லுது, சூரிய சந்திராக்னி லோச்சனாய நமஹா, சூரியனையும் சந்திரனையும் கண்களாய் உடையவரே போற்றின்னு சொல்லுது. அப்படி இந்த சூரியனும் சந்திரனும் சுவாமிக்கு ரெண்டு கண்ணா. அந்த ரெண்டு கண்ணை இறைவன் ஒருபோதும் மூடுவது கிடையாது. உலகத்தை காப்பதற்காக, இந்த பிரபஞ்சங்களை காப்பதற்காக இறைவன் எந்நேரமும் அந்த பிரபஞ்சத்தையும் இந்த உலகத்தையும் பார்த்து கொண்டே இருப்பதா அந்த சூரியன்கிற விளக்கும் சந்திரன்கிற விளக்கும் அணைவதே கிடையாது. ஆனா மூணாவது ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கினால் மட்டும்தான் இறைவனை உணர முடியும். அந்த விளக்கிற்கு பெயர் ஞானாக்னி. சூரியன், சந்திரன், அக்னி. இந்த சூரியனும் சந்திரனும் மனித முயற்சி இல்லாமலே கிடைக்கும். இந்த அக்னிங்கிற ஒண்ணு மட்டும் மனித முயற்சியினால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த அக்னி சொரூபமா இறைவனை வழிபடுவதற்கு காரணமாக ஒரு ஊர் அமைந்தது. அந்த ஊருக்கு பெயர் திரு அண்ணாமலை. நான் அண்ணாமலையினுடைய பெருமை நிறைய பேசியிருக்கேன், இந்த மாதத்திலையும் பேசணும். காரணம் என்னன்னா, முக்திங்கிற ஒரு விஷயத்த மிக எளிமையாக ஒரு இடம் தரும்னு சொன்னா அது திருவண்ணாமலை. திருவாரூர்ல பிறக்க முக்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி. ஏன் திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தினா, திருவண்ணாமலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அருணகிரிநாதர் கிடையாது. அருணகிரிநாதர் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு திருப்புகழ் கிடையாது. இந்த அருணாச்சலத்தினுடைய பெருமையை இன்னைக்கு நாளைக்கு இல்லை, எவ்வளவு நாள் வேணா பேசலாம். இந்த மலையினுடைய பெருமையை எத்தனையோ அடியார்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு லட்சோப லட்ச மக்கள்கள் கிரிவலம் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த அண்ணாமலையினுடைய தரிசித்த பலனை ஒரு நாள் நம்ம வீட்டிலிருந்தே பெற முடியும். அந்த நாள் தான் வரக்கூடிய பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரு கார்த்திகை தீபம். ஒவ்வொரு வீட்லையும் அருணாச்சல பெருமான், அந்த சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஜோதி சொரூபமாக எழுந்தருளக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை விரதம். இந்த கார்த்திகை விரதம் எப்படி இருக்கணும், ஏன் இருக்கணும், இது இருந்தால் என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்குங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி திருவண்ணாமலையினுடைய வரலாற்றை மிக சுருக்கமாக சொல்றேன். அந்த நம்மளுடைய இறைவனுடைய சரித்திரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை இந்த மனித குலத்துக்கு சொல்லுவதற்காகவே இறைவன் விளையாடுவார். சுவாமியினுடைய திருவிளையாடெல்லாம் படிச்சோம்னா, அந்த வரலாற்றெல்லாம் படிச்சா அப்படி நடக்குமா அப்படி நடக்குமானா மனிதனுக்கு இதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஆனா இறைவன் நினைத்தால் அது நடக்கும். இறைவன் நடப்ப இறைவன் அப்படி நடத்துவதற்கு காரணம் ஒரு தத்துவத்தை மனிதனுக்கு உணர்த்துவதற்காக. அப்படி பிரம்மாவும் மகாவிஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி ஒண்ணு வருது. என்னன்னா, யார் பெரிய கடவுள், நான் பெரிய கடவுளா நீ பெரிய கடவுளா? மகாவிஷ்ணு சொன்னார், நான் தான் மிகப்பெரிய கடவுள், உன்னையே நான் தான் படைத்தேன்னார். பிரம்மா சொன்னார், உலக உயிர்களிலிருந்து சகலையும் சகலத்தையும் படைப்பது நான் தான், அதனால நான் தான் பெரிய கடவுள். ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துகிட்டே இருக்கு. ஒரு முடிவே வராதுன்னு தெரிஞ்ச நேரத்துல அவங்களுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு தீ பிளம்பு அப்படி ஆகாசத்துக்கும் பூமிக்கும் எல்லை இல்லாமல் நிக்குது. எந்த அதுக்கு முடிவும் தெரியல, தொடக்கமும் தெரியல. அவ்வளவு பெரிய ஜோதி பிரகாசமா ஒரு பிளம்பு நிக்குது. அந்த பிளம்புல இருந்து ஒரு அசரீரி வருது. யார் என்னுடைய தொடக்கத்தையும் யார் என்னுடைய முடிவையும் காண்கிறார்களோ அவர்கள்தான் மிகப்பெரிய கடவுள்னு அந்த அசரீரி வருது. உடனே மகாவிஷ்ணு என்ன பண்றார், பன்றி வடிவம் எடுத்து பூமியை தோண்டி தோண்டி இந்த நெருப்பு எங்க தொடங்குதுன்னு பார்க்க போறார். கீழே போய்கிட்டே இருக்கிறார். இந்த பிரம்மா என்ன பண்ணார், அன்னப்பறவையாக மாறி பறந்து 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 இதனுடைய முடிய பார்க்கணும்னு மேல பறக்கிறார். அதனுடைய முடிவை பார்க்கணும்னு பறக்கிறார். அன்னப்பறவை பறந்து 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 மேல போது அதுல முடிய பார்க்க முடியல. இந்த பன்றி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவும் கீழே போய்கிட்டே இருக்கிறார். அவர் அந்த அடியையும் பார்க்க முடியல. ரெண்டு பேரும் உணர்ந்தார்கள், தங்களுக்கு மீறிய ஒரு ஆற்றல் இறை சக்தி இருக்குன்னு சொல்ல அந்த ஜோதி பிளம்பு சிவபெருமானாக மாறி காட்சி கொடுத்து பிரம்மாவனுடைய ஆணவத்தையும் விஷ்ணுவனுடைய ஆணவத்தையும் அடக்கினார். அந்த நெருப்பானது குளிர்ந்து மழையாக மாறி நான்கு யுகங்களாக இந்த பூமியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அந்த மலைக்கு பெயரே திரு அண்ணாமலை. அண்ணுதல்னு சொன்னா நெருங்குவதுன்னு அர்த்தம், அண்ணான்னு சொன்னா நெருங்க முடியாததுன்னு அர்த்தம். எதுகிட்ட நெருங்க முடியாது? நெருப்பு கிட்ட நெருங்க முடியாது. நெருப்பே மலையாக மாறி இருக்கக்கூடிய மலை திரு அண்ணாமலை.
நெருப்புக்கு இவ்வளவு சிறப்பா? அப்ப நம்ம வீட்டு ஸ்டவ்லையும் தான் நெருப்பு இருக்கு, அதுக்கு இவ்வளவு பெருமை வருமா? நம்ம நாலு கட்டையை போட்டு எரிக்கிறோம், அந்த நெருப்புக்கு அவ்வளவு பெருமை வருமா? இது சாதாரண அக்னி கிடையாது, ஞானாக்னி. இந்த ஞான அக்னியைத்தான் மழையாக மாறி இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்ப மகாவிஷ்ணு சின்ன கடவுளா, பிரம்மா சின்ன கடவுளா, பெருமாள் தான் சிவபெருமான் தான் பெரிய கடவுளா? மகாவிஷ்ணுவும் வேறில்லை, பிரம்மாவும் வேறில்லை, சிவபெருமானும் வேறில்லை, மூன்று பேரும் ஒரே இறைவன் தான். அப்புறம் ஏன் இப்படி நடந்து நட இப்படி ஒரு சம்பவத்தை நடத்தினாங்க அப்படின்னா என்னன்னா, சுவாமி கிட்ட நெருங்க நெருங்க பக்தியில உள்ள போக போக மனுஷன்ட்ட தானா ஆணவம் வர ஆரம்பிச்சிடும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நாலு திருப்புகழ் படிச்சு அஞ்சாவது திருப்புகழ் படிக்கும் போதே நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஆ நான் அஞ்சு திருப்புகழ் படிச்சுட்டேன், இந்த திருப்புகழ் படிக்க தெரியாதவங்கிட்ட போகும்போது எனக்கு அஞ்சு திருப்புகழ் தெரியும், நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன், இந்த கோயிலுக்கு போனேன், அங்க போனா மொத இடத்துல என்ன உட்கார வச்சிருவாங்க, அங்க போயிட்டு எனக்கு இது கிடைச்சிரும், நான்லாம் முருகன்ட்ட டைரக்டா போன் போட்டு பேசுவேன், இப்படி எல்லாம் உள்ளுக்குள்ள ஆணவம் வர ஆணவம் வர சாமி விலகி போய்கிட்டே இருப்பார். எப்ப பக்தியில ஆணவம் வருதோ சுவாமி நமகிட்ட இருந்து ஒவ்வொரு தூரமாக நகர்ந்து நகர்ந்து போய்கிட்டே இருப்பார். இந்த ஆணவம் வரக்கூடாதுங்கிறத காட்டுவதற்காக தான் இந்த அற்புத திருவிளையாடலை இறைவன் மூன்றாக பிரிந்து, ஒரே இறைவன் சிவனாக பிரிந்து, மகாவிஷ்ணுவாக பிரிந்து, பிரம்மாவாக பிரிந்து இந்த நாடகத்தை நடத்தினார். இதுல ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க சுவாமியை பத்தி முருகனை பத்தி நிறைய படிக்க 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 முருகன் தென்படுவாரா? படமாட்டார். நிறைய பணம் இருக்கு, எல்லா கோவிலுக்கும் போவோம், நிறைய கோவிலை கட்டுவோம், சாமி வருவாரா? வரமாட்டார். மகாவிஷ்ணு பணத்தினுடைய அதிபதி, பிரம்மா கல்வியினுடைய அதிபதி. பணத்தினாலும் இறைவனை அடைய முடியாது, கல்வியினாலும் இறைவனை அடைய முடியாது. தூய பக்தியும் தன்னை அப்படியே ஆத்ம சமர்ப்பணம் தான் இறைவனை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும்னு மிக அற்புதமான தத்துவத்தை உணர்த்திய நாள்தான் இந்த கார்த்திகை தீப பெருவிழா. இந்த கார்த்திகை அன்னைக்கு முக்கியமா நம்ம வழிபட வேண்டிய மூன்று நாட்கள் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. இந்த தீபத்தை வந்து சொல்லும் போது பொதுவா சொல்லுவாங்க, எப்படி தீபத்தினுடைய தன்மை இருக்குன்னா குமார தீபம், அதே மாதிரி விஷ்ணு ஆலய தீபம், சர்வாலய தீபம் அப்படின்னு நிறைய நாமங்கள் இந்த தீபத்துக்கெல்லாம் இருக்கு. குமார தீபம்னு சொன்னா முருகன் கோவில்ல ஏற்றக்கூடிய தீபம். அதே மாதிரி சர்வாலய தீபம்னா அனைத்து கோவில்களையும் ஏற்றக்கூடிய தீபம். அதே மாதிரி விஷ்ணு ஆலய தீபம்னா விஷ்ணு ஆலயத்துல ஏற்றக்கூடிய தீபம். எந்த ஆலயத்துக்கு போனாலும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்துவாங்க, சொக்கப்பனை கொளுத்துவது அப்படின்னு. அது எதுக்கு அப்படி கொளுத்துறாங்க? அதுக்கு பேரு பாருங்க, சொக்கப்பனை அப்படின்னா என்னன்னா பனை ஓலைகளை வைத்து அப்படி அடுக்கி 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 ஒரு மலை மாதிரி செஞ்சு அந்த மலை அப்படியே தீயா இருக்கிற மாதிரி அந்த நெருப்பு வச்சுன்னு ஒரு மலை எரியிற மாதிரி இருக்கும். திருவண்ணாமலையில நடந்த அந்த சம்பவத்தை ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தன்னைக்கும் ஒவ்வொரு கோவில்களையும் அதை உணர்த்துவதற்காக சொக்கப்பன் மதுரையிலுக்கு சொக்கநாதராகி சிவபெருமான் ஜோதியாக காட்சி கொடுத்த நாள் இன்றைய நாளுன்னு காட்டுவதற்காக மலை போன்று அமைத்து அதை தீனால உருவாக்கி அந்த தீ எரியும் போது இப்படித்தான் சிவபெருமான் காட்சி கொடுத்தார்னு உணர்த்துவதற்காக அதை சிவபெருமானாக வழிபடுவாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு மறக்காம எல்லாரும் தீபம் ஏத்துவோம். ஏன் தீபம் ஏத்துறோம்? கார்த்திகை தீபம் எல்லா நாளும் வீட்டுல சாமி ரூம்ல விளக்கு ஏத்துவோம். ஏன் எல்லா இடத்துலயும் தீபம் ஏத்துறோம்னா, தீபம் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவு மோசமான அந்த சூழ்நிலையும் மாற்ற வல்லது. தூய நல்லெண்ணெய் பசு நெய்யில் ஏற்றிய தீபத்திற்கு மிக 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 அற்புதமான சக்தி உண்டு. அதனாலதான் பழங்காலத்துல எல்லாம் ஒரு வழக்கம் உண்டு. நம்ம தூங்குற பெட்ரூம்ல கூடி அந்த நைட்டு தூங்குற அறையில ஒரு இடத்துல விளக்கு வச்சு அதை மூடி வச்சிருப்பாங்க, ஏன் வேற இடத்துலயும் பற்றக்கூடாது அப்படின்னு. வெடிய வெடிய நல்லெண்ணெய் தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த மொத்த ரூமுனுடைய அந்த அட்மாஸ்பியர்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையே மாற்ற வல்லது தீபம். இப்படி எத்தனையோ பெருமை வாய்ந்த இந்த கார்த்திகை தீபத்தை எப்படி ஏத்தணும் அப்படின்னா, பனிரெண்டாம் தேதி முருகப்பெருமானுக்காக ஏத்தலாம், பதிமூணாம் தேதி சிவபெருமானுக்காக ஏத்தலாம், பதினாலாம் தேதி உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து ஏத்தலாம். முதல் நாள் பனிரெண்டாம் தேதி உங்க வீட்டுல எப்பவும் நான் சொல்றது உண்டு, என்னைக்கு தீபம் ஏத்தினாலும் எத்தனை தீபம் ஏத்தினாலும் அந்த தீபம் ஏத்தும் போது மறக்காம முருகனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி ஏத்துங்க. முருகனுக்கு நூத்தி எட்டு நாமாக்கள் இருக்கிறது. அதை தமிழ்லையும் கீழே கொடுத்துட்றேன், சமஸ்கிருதத்திலையும் கொடுத்துட்றேன். உங்களுக்கு எது இயல்பாக வருமோ அதை பாடி பாடி ஒவ்வொரு நாமத்தை சொல்லி சொல்லி தீபம் ஏத்துங்க. நூத்தி எட்டு விளக்கு ஏத்த முடிஞ்சவங்க நூத்தி எட்டு ஏத்துங்க, ஐம்பத்தி நாலு ஏத்து முடிஞ்சவங்க ஐம்பத்தி நாலு ஏத்துங்க. இல்ல எங்க வீட்டுல ஆறு தான் ஏத்த முடியும்னா ஆறு ஏத்துங்க. ஆனா ஒண்ணு, வீடு நிறைய விளக்கு எரிந்தே தீர வேண்டும். ஆனா அதுல பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் மிக மிக கவனம், நல்ல தூயமான நல்லெண்ணெய். அப்படி இல்லை அப்படின்னா பஞ்ச கூட்டு எண்ணெயில நீங்களே தனித்தனியா எண்ணெயை வாங்கி கலந்து ஏத்துங்க. எத்தனை தீபங்கள் ஏற்றினாலும் தவறாமல் ஒரு விளக்காவது பசு நெய்யில் ஏத்துங்கள். இந்த தீபம் ஏத்தும் போது பாட வேண்டிய திருப்புகழ் என்ன? அருணகிரிநாதர் சொல்றார், தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம சொல்றார்.
தீபத்துல ஒளிரக்கூடிய சுடராக இருக்கிற முருகா, அதே மாதிரி இதே சுடர் சிதம்பரத்துல ஞான நடனம் புரியக்கூடிய காட்சியாக சிவபெருமானாக காட்சி தருகிறார். இப்படி எந்த தீபங்கள் ஏற்றினாலும் முருகனுடைய நாமத்தை சொல்லி தீபம் ஏற்றுங்கள். எத்தனை தீபம் ஏற்றினாலும் அது முதல் நாள் முருகனுக்காக ஏற்றும் போது முருகனுடைய நாமம், இரண்டாவது நாள் சிவபெருமானை நினைத்து தீபம் ஏற்றும் போது மறக்காம பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி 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 தீபம் ஏத்துங்க. அந்த தீபத்தினுடைய ஒளி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துன்பம்ங்கிற இருளை விரட்டி அடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நோய்ங்கிற இருளை விரட்டி அடைக்கும். உங்கள் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய வறுமைங்கிற இருளை விரட்டி அடைக்கும். நம்பிக்கையோட சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி சொல்லி தீபம் ஏத்துங்க. மூணாவது நாள் குலதெய்வத்திற்காக ஏற்ற வேண்டிய தீபம். அது உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி தீபம் ஏத்துங்க. குலதெய்வம் தெரியல சார் அப்படின்னா, இல்ல எல்லாரும் என்ன பண்றதுன்னா, உங்களுக்கு என்னென்ன தெய்வங்களுடைய நாமம் பிடிக்குமோ அத்தனை தெய்வங்களுடைய நாமத்தை சொல்லி சொல்லி அவங்கள நினைச்சு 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 ஒவ்வொரு தீபத்தையும் ஏத்துங்க. இதுதான் தீபம் ஏற்ற வேண்டிய முறை. இந்த தீபம் எப்ப ஏத்தணும் அப்படின்னா, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நம் வீட்டில் தீபம் ஏத்தணும். முன் ஒரு விஷயம். ரெண்டாவது, பூஜை ரூம்ல இருந்து தீபத்தை எடுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் ஏத்தக்கூடாது. வெளியே ஏத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ள வந்து பூஜை ரூம்ல தீபம் ஏத்தி இறைவனுக்கு மலரெல்லாம் சாத்தி திருப்புகழ் கட்டாயம் படிக்கணும், சிவபுராணம் கட்டாயம் படிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய வைணவர்கள் கட்டாயம் பாசுரம் படிப்பாங்க, அந்த பாசுரம் படிக்கணும், அபிராமி அந்தாதி படிக்கணும். இது எல்லாத்துலயும் ஒவ்வொரு பாடல் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துற. மனசார உட்கார்ந்து முருகனை நினைத்து நினைத்து உருகி உருகி பாடுங்கள். வெளியே தீபம் ஏத்துறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நம்ம மனசுக்குள்ள முருகன்கிற தீபத்தை ஏத்தி வைக்கணும். எண்ணம் பூரா முருகனை நினைத்து நினைத்து, நினைப்புதான் நம்மளுடைய அந்த முருக பக்திக்குங்கிற சொல்லக்கூடிய விளக்கிற்கு நினைப்புதான் எண்ணெய், நம்மளுடைய மனதுதான் திரி, நம்மளுடைய உயிர்தான் முருகனை ஜோதி சொரூபமாக காட்டக்கூடிய சுடர். இதையெல்லாம் சேர்த்து ஏற்றி முருகனை இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மறக்காம வழிபடுங்க. சிவபெருமானை நினைத்து வழிபடுங்கள். பல்லாண்டு பல்லாண்டு நம்மளை நிச்சயமாக வாழ வைப்பார்கள். ஒருபோதும் அவநம்பிக்கையோடு ஏற்ற வேண்டாம். இத்தனை நாள் கார்த்திகை தீபம் ஏத்துனே என்ன நடந்துச்சு அதெல்லாம் எதுவும் நினைக்காம முருகனை மனதார நினைத்து இந்த கார்த்திகை தீபத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். தீபம் எப்படி பிரகாசமாக இருக்கிறதோ அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.